ஹாய் வணக்கம் நண்பர்களே, நாம் இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா மார்ச் 13ஆம் தேதியிலேருந்து மார்ச் 31ஆம் தேதி வரைக்கும் உள்ள வானிலை தகவலை பார்க்க போகிறோம். மார்ச் 13, 14, 15, 16 ஆகிய 4 நாட்கள் தமிழ்நாட்டில், அதாவது குறிப்பாக டெல்டா மாவட்டம், தென் மாவட்டம் மற்றும் மத்திய மாவட்டங்கள் ஆகிய பகுதிகளில் மிதமான வெப்பம், சில இடங்களில் வான மேகமூட்டமாக இருக்கும், வெப்பநிலை குறைவாக காணப்படும், சில இடங்களில் புழுக்கம் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். இது தவிர வட மாவட்டங்களான சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, புதுச்சேரி, விழுப்புரம், திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி, வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, கிருஷ்ணகிரி, தருமபுரி ஆகிய மாவட்டங்களில் பகல் நேரங்களில் அதிகமான வெப்பநிலை இருக்கும். இரவு மற்றும் அதிகாலை நேரங்களில் பனிப்பொழிவும் சற்று அதிகமாக இருக்கும். இந்த மாதிரியான வானிலை மார்ச் 13ஆம் தேதியிலேருந்து மார்ச் 16ஆம் தேதி வரைக்கும் இருக்கும். இதன் பிறகு மார்ச் 17ஆம் தேதி ஒரு காற்று சுழற்சி ஒன்று உருவாக்கப் போகுது வங்கக்கடலில். இந்த காற்று சுழற்சியால் தமிழ்நாட்டில் தென் மாவட்டங்கள், மத்திய மாவட்டங்கள் மற்றும் டெல்டா மாவட்டங்களில் மிதமான வெப்பநிலை இருக்கும், வான மேகமூட்டத்துடன் இருக்கும். சில இடங்களில் சாரல் மழை, சில இடங்களில் மிதமான மழை பெய்யும். அது எந்தெந்த மாவட்டங்களை தான் பார்ப்போம். தென் மாவட்டங்களான கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தூத்துக்குடி, தென்காசி, விருதுநகர், ராமநாதபுரம், புதுக்கோட்டை, சிவகங்கை, மதுரை, திண்டுக்கல் ஆகிய மாவட்டங்களில் மிதமான மழை, சில இடங்களில் சாரல் மழை பெய்யும். டெல்டா மாவட்டங்களான தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம், காரைக்குடி, காரைக்கால், மயிலாடுதுறை, கடலூர், அரியலூர், பெரம்பலூர், திருச்சி ஆகிய மாவட்டங்களில் சில இடங்களில் சாரல் மழை பெய்யும். இதே போல் கோயம்புத்தூர், திருப்பூர், ஈரோடு, சேலம், நாமக்கல், கரூர் ஆகிய மாவட்டங்களில் சில இடங்களில் மட்டும் சாரல் மழை பெய்யும். வட மாவட்டங்களை பொறுத்த வரைக்கும் குறிப்பிட்ட சில நாட்கள் வெப்பநிலை சற்று அதிகமாகவே இருக்கும். சில இடங்களில் மட்டும் நாம் மழை எதிர்பார்க்கலாம். அது குறிப்பிட்ட நாட்களில் தான் இருக்கும், எல்லா நாட்களையும் இருக்காது. இப்போ காற்று சுழற்சியால் மார்ச் 17ஆம் தேதியிலேருந்து மார்ச் 31ஆம் தேதி வரைக்கும் உள்ள வானிலையை பொறுத்த வரைக்கும் காற்று சுழற்சியால் வரக்கூடிய மழை எல்லா இடங்கள்லையும் ஒரே அளவான மழை இருக்காது, ஒரே நேரங்களில் இருக்காது. காற்று குவிதல் எந்த இடங்களில் அதிகமாக இருக்கோ அந்த இடங்களில் மழையின் தீவிரம் அதிகமாக இருக்கும். குறிப்பிட்ட சில நாட்கள், அதாவது மார்ச் 22, 23 ஆகிய 2 நாட்கள் தென் மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்களில் மிதமான மழை, கனமழையும் பெய்யும். அது நாட்கள் நெருங்கும் போது எந்த மாவட்டங்களில் எந்த அளவு மழை இருக்குங்கிறத நான் வீடியோக்களை பதிவு செய்கிறேன். இதே போல் ஏப்ரல், மே ஆகிய 2 மாதங்கள்லையும் வெப்பநிலை சில நாட்கள் அதிகமாக இருக்கும். அதே நேரத்தில் சில நாட்கள் நமக்கு வெப்பச்சலன மழையும் பெய்யும், கனமழையாகவும் பெய்யும், மிதமான மழையாகவும் பெய்யும். இதே போல் தென்மேற்கு பருவமழையானது ஜூன் முதல் வாரத்தில் தமிழ்நாட்டில், கேரளாவிலையும் பெய்ய ஆரம்பிச்சிடும். இந்த வருடம் சராசரிக்கு அதிகமாகவே கேரளாவிலும் தமிழ்நாட்டிலையும் தென்மேற்கு பருவமழை காணப்படும். வானிலையை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு நாளும் பல மாற்றங்கள் காணப்படும். ஸோ தொடர்ந்து இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, அப்படி பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் கொடுக்குற வானிலை தகவல் உங்களுக்கு வந்து சேரும். மீண்டும் அடுத்த வீடியோவில் வேறொரு நாள் வானிலை தகவலோட உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.